ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தலைக்கு எண்ணெய் தடவுறது தேவையற்றதுன்னு இப்போ நிறைய கருத்துகள் வருது. ஆனால் எண்ணெய் குளியல் குறைந்தது மாதிரியே எண்ணெய் தடவுவதும் குறைந்து வருகிறது. உண்மையில் தலைமுடிக்கு எண்ணெய் அவசியமா? கூந்தலுக்கு எண்ணெய் தடவுவது என்பது கூந்தல் ஆரோக்கியத்திற்கான அடிப்படையான விஷயம் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. எப்போது தடவுகிறோம், எத்தனை நாளுக்கு ஒரு முறை தடவுகிறோம், எத்தனை மணி நேரம் அதை வைத்திருக்கிறோம் என்பது அவரவர் கூந்தலின் தன்மையை பொறுத்து முடிவு செய்யப்பட வேண்டும். எண்ணெய் பசையான கூந்தல், வறண்டு உடையும் கூந்தல், சாதாரண கூந்தல் என கூந்தலின் தன்மையை மூன்று வகைகளாக பிரிக்கலாம். எண்ணெய் பசையான கூந்தலுக்கு அடிக்கடி எண்ணெய் தடவ வேண்டியதில்லை. இவ்வகை கூந்தல் உள்ளவர்கள் எண்ணெய் வைத்தால் அது முகத்தில் வழிந்து பருக்கள் ஏற்படலாம். எண்ணெய் தடவிய உடனேயே தலைக்கு குளித்து விடலாம். சாதாரண கூந்தல் உடையவர்கள் தலையில் எண்ணெய் தடவி ஒரு மணி நேரம் ஊறிய பிறகு மைல்டான ஷாம்பு உபயோகித்து அலசிவிடலாம். அதுவே வறண்டு உடையும் கூந்தலை உடையவர்கள் மைக்ரேன் எனப்படும் ஒற்றை தலைவலி, வீசிங் பிரச்சனைகள் இல்லாத பட்சத்தில் முதல் நாள் இரவே தலைக்கு எண்ணெய் தடவி கொள்ளலாம். மறுநாள் மைல்டான ஷாம்பு உபயோகித்து அலசி விடலாம். எந்த வகையான கூந்தலுக்கும் தலையில் எண்ணெய் வைத்துக்கொண்டு வெளியே செல்ல வேண்டாம். எண்ணெய் வைப்பதை அறவே தவிர்க்கவும் வேண்டாம். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.